பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு வீடியோ எடுக்க வந்திருக்கேன்.
போய்
மம்மி எடுத்துக்கோ.
तो पानी डाली कि तूने?
आराम से। हाँ, गोश्त में ना, हाँ डाली, गोश्त में डाल के
पानी डाली इसमें?
வெறும் தண்ணி மட்டும் ஊற்றுவாங்களோ?
कोई डालता कोई नहीं डालता, तेल डाल भी सकते नहीं भी डाल सकते।
हमारा बिना तेल के soft बन जाता। We make soft dough without oil.
Without ஆயிரா?
Understand?
ஓகே. எப்படி சப்பாத்தி சாஃப்டாக செய்கிறாங்கன்னு பார்க்க போகிறோம் இன்னைக்கு வந்து. அந்த ஃபஸ்ட்டு மாவு பிசைஞ்சிருக்காங்க. அந்த ஆயிலெலாம் ஊற்றவே இல்லை, வெறும் தண்ணி ஊற்றி தான் மாவு பிசைகிறாங்க. சப்பாத்தி சூப்பராக போடுவாங்க. இது சீக்ரெட் நை, சப்பாத்தி சாஃப்ட்டுக்கு சீக்ரெட் நை. சீக்ரெட்
कुछ सीक्रेट नहीं है क्या बोल रहे चपाती soft बनाने का?
नहीं, ऐसे थोड़ा थोड़ा वाटर ऐड करो और जब तक
கொஞ்சமாக தண்ணி தண்ணி ஊற்றி அப்படியே பிசைஞ்சிட்டே இருப்பாங்களாம். அவங்க பிசைகிறத பொறுத்தா சாஃப்ட்னஸ் கிடைக்குமா
डो अच्छा लगेगा तो ही रोटी soft आएगी। ये नरम होना चाहिए ऐसे soft बने।
இருக்குமா.
மாவு மெல்லிசா கொர கொரன்னு இல்லாம இருந்தாதான் சப்பாத்தி சாஃப்டா வருமா.
ஆனால் இந்த ஊரில் கோதுமை தானே அதிகமாக வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் எப்படி அரிசி மூட்டை மூட்டையாக வச்சுருக்காங்களோ அதே மாதிரி இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா கோதுமை வந்து நிறையா மூட்டை மூட்டையாக வச்சுருக்காங்க. கோதுமை கூட டிஃப்ரெண்ட் ஆகும். நம்ம ஊருக்கும் இங்கேயும் வந்து வேறு வேறையாக கூட இருக்கலாம். அதனால கூட நல்லா சாஃப்டாக வரலாம் சப்பாத்தி வந்து. ஆனால் ஒரே சைஸில் போடுவாங்களே, அங்கே தான் இவங்க நிற்கிறாங்க. நமக்கு அப்படி போட தெரியாது. சூப்பராக தேய்ப்பாங்க, டக்குன்னு போட்டு சப்பாத்தி எடுத்துருவாங்க. நம்மளாம் ஒரு சப்பாத்தி போட்டு தேய்க்கிறதுக்கு டைம் எடுத்துட்டு இருப்போம். நம்ம சாப்பாடு எவ்வளோ சீக்கிரத்தை செய்கிறோமோ அதே மாதிரி சப்பாத்தி அதே மாதிரி செஞ்சிருவாங்க.
ये देखो तीन तीन आते हैं।
அவங்க மாவு பிசைறாங்க. ஒரு லடுக்கா இவங்களோட டாடி வந்து காலையிலே வேலைக்கு போயிடுவாங்களாம். அவங்க காலையிலே செஞ்சிருவாங்க. நமக்காண்டி இப்போ நைட்டு டின்னருக்காண்டி சப்பாத்தி செய்கிறாங்க. அது போது கூப்பிட்டாங்களா, சரி வாங்கன்னு அதான் இப்போ எடுத்து வந்திருக்கேன். இங்க பாருங்க எவ்வளோ சாப்பிட்டா சப்பாத்தி பண்ண நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு மாவுல உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டாங்க.
नमक डाली मैंने इसमें,
இங்கே வந்து ஒரு பழக்கம் இருக்குங்க, வந்தால் ஒரு டப்பாவில் வந்து இதோட இப்போ இல்லை பாக்கு சோம்பு இன்னொன்று கலக்கிற மிட்டாய் வச்சுருப்பாங்களா ஐயா, மிளகா மிட்டாய்,
उसमें डालने का तो बोलना था मम्मी को सो।
ஜீரா மிட்டாய், ஜீரா மிட்டாய், ஜீரா மிட்டாய்.
ஜீரா மிட்டாயா வச்சுருப்பாங்க. அது சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஹோட்டல்லாம் கொடுப்பாங்க இந்த மாதிரி தான். அந்த வீட்டில் விருந்தாளி வந்தால் அது கொடுப்பாங்க. நம்ம ஊரில் சோம்பே சாப்பிட மாட்டாங்க, இங்கே சோம்பு சாப்பிட்றோம்.
खेलते क्या?
नहीं नहीं नहीं, आप नहीं दिखोगे, बस सिर्फ आपका हाथ दिखाई दे रहा।
ம் இருக்கும்.
இது பாருங்க, நல்லா தண்ணி ஊத்துறாங்க.
நல்லா தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா பிசைவாங்க. அப்போதான் சாப்பிட்டு கொடுக்குமா.
மாவு பிசைஞ்சாங்க. லாஸ்ட்டாக வந்து தண்ணியை தொட்டு லைட்டாக மேலே தடவி அப்படி வச்சுட்டாங்க. இது 5 நிமிஷம் அப்படியே வைக்கணுமா? எப்படி ஊற வைக்கணுமா?
वैसे तेल भी लगा सकते हो और soft होने के लिए।
மேலே
எண்ணெயும் தடவலாம் தண்ணியும் தடவலான்றாங்க.
அது என்ன தருவாங்க, என்ன தருவாங்க பத்து
5 मिनट अगर इसको रेस्ट करेंगे ना अपन तो ये और soft हो जाएंगे,
5 நிமிஷம் வச்சுட்டாலே soft ஆயிருமா?
चपाती अच्छी बनेगी।
சப்பாத்தி சூப்பராக வருமா? சொல்லு சொல்லு, போலாம். நல்லா பேசுறாங்க. பேச நிறுத்தியே அழகா பேசுறான். அவன் பேச ரொம்ப பிடிச்சிருக்கு. அவனுடைய டோன் நல்லா இருக்கு. போட ஆரம்பிச்சு, சாரி, ரொட்டி தேய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எப்படி தேய்க்கிறாங்க பாருங்க. ரொட்டி லைட்டாக தேய்ச்சி ஆயில் வச்சுட்டு இது இருக்கா
ஆ தெரியுது.
அதை தேய்க்கிறாங்க. தேய்ச்சா அது நல்லா பொங்கி வரும் போல ரொட்டி. ரொம்ப பிடிக்கும் எனக்கு. பாருங்களேன்,
ये तेल का के लिए रख रहे हैं अंदर, वो एकदम क्लोज करने के पहले।
तो soft रहती रोटी, रोटी soft रहती ज़्यादा टाइम तक।
எப்படி
ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டா இருக்குமா?
ஐஸ் பார்த்தீங்களா, அவங்க செய்றாங்க. இதே மாதிரி எல்லா ரொட்டியுமே சேமாக செய்வாங்க. ரொட்டி செய்து கீழே ஒரு துணி விரித்து அதுக்கு மேலே சப்பாத்தி செய்கிறாங்க. லைட்டாக ஆயில் தெளிச்சு விட்டுக்கிறாங்க. தெளிச்சுட்டு தேய்ச்சி சப்பாத்தி போடுறாங்க.
अरे वो तो खुद ही गीला है।
வீட்டில் அதெல்லாம் இங்கே பாருங்க, ரொட்டி ஒரு சைடு திருப்பி போட்டோடனே அது பொங்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்களேன், பக்கத்தில் இன்னும் சரியாக வேகலை, ஆனால் பாருங்க செம்மையாக பொங்க ஆரம்பிச்சிருச்சு.
திருப்பி போட மாட்டாங்களோ?
பார்க்குறதுக்கே சாஃப்டாக இருக்குது. இல்லை போடுவாங்க, திருப்பி போடுவாங்க. சுத்தத்தில் சப்பாத்தியில் பாரு, சப்பாத்தி பொங்குது பாரு. ஏய் அழகா இருக்கு. இந்த சப்பாத்தி சூப்பராக வந்துச்சு. இதையும் போட்டு
अच्छी बन रही है ना।
ஆ ஆ
ம்.
நான் ஃபர்ஸ்ட் போட்ட சப்பாத்தி தூக்கி அது மேலே வச்சுட்டு அப்படி ரெண்டையுமே அதில் என்னமோ பண்றாங்க, எனக்கு சொல்ல தரல.
ऐसा एक के ऊपर एक क्यों रखते दीदी?
वो कपड़े बार बार लेने से अच्छा
अच्छा, துணியை ஓயாம எடுக்கிறதுக்கு ஏற்கனவே சுட்ட சப்பாத்தியை
मेरे को
அதுதான்.
மேல வச்சு பண்ணுவோம்.
पहली चपाती के टाइम पे रोटी नहीं थी पहली, तो कपड़े से सेके।
ம்.
அவங்க டக் டக்குன்னு ஒன்று வேக ஒன்று தேய்க்க கரெக்டாக வச்சுட்டே இருக்காங்க. அப்படியே மாற்றி மாற்றி போட்ட மணிக்கு இருக்காங்க. ஸ்லோவாக ஆகவே இல்லை. அங்கே ஒன்று ரெடி ஆகுது, அங்கே ஒன்று ரெடி தேய்ச்சிடுறாங்க. அது தேய்ச்சி போட்டோம்னா அதுக்கு வச்சுட்டு மறுபடியும் தேய்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கே பாருங்க, அங்கே சப்பாத்தி பொங்கிக்கிட்டு இருக்கா, இங்கே ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. அது அவங்களுக்கு தெரியுது. துணியை பதிலாக சப்பாத்தி தூக்கி மேலே போட்டு அந்த மாதிரி செஞ்சிடறாங்களாம். கொய்யாம நம்ம துணி எடுக்க முடியாது இல்லையா, அதுக்காக. பார்க்க சாஃப்டாக இருக்கு பார்த்தீங்கன்னா, மடிச்சுட்டாங்க அவங்க சப்பாத்தி.
पहली वाली के थोड़े किनारे रह गए थे तो वो भी सेके।
ம். இப்படி மேல ஒரு சப்பாத்திக்கு மேல இன்னொரு சப்பாத்தி வைக்கும் போது ஒரு சப்பாத்தி ஏதாவது சைட்ல வேகாம இருந்தா அது மறுபடியும் வைக்கிறதுனால வெந்துருமா?
இல்லை இல்லை இல்லை, அவ்வளோதான். இதோட நம்ம வந்து இருக்கட்டும், எடுத்து போட்டுட்டு லாஸ்ட்டாக அவங்க சப்பாத்தி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் வாங்கி பிச்சு காட்டுறேன், எப்படி சாஃப்டாக இருக்கான்னு. சரிங்களா? அவங்க வந்து ரொம்ப வருஷமாக போட்டு போட்டு பழக்கமாயிடுச்சுனால அவங்க ஈஸியாக டக் டக்குன்னு போட்டுறாங்க. நமக்கு சப்பாத்தி பண்ணாலே எரிச்சலாக இருக்காங்க. எப்படி பொங்குது சப்பாத்தி எனக்கு பார்த்தா ரொம்ப பிடிக்கும். அப்பத்தா கையிலே செய்கிறாங்க, துணியே இல்லை, கையிலேயே பண்ணுறாங்க, கையிலே எடுத்துருவாங்க. அப்படியே வச்சுக்கலாம். நம்ம சட்டாப்போ வச்சுருப்போம், தோசை எடுக்கிற சட்டாப்போ வச்சு எடுப்போம். அவங்க கையிலேயே போட்டு கையிலே எடுத்துருவாங்க. சரிங்களா? சரி, போட்டு லாஸ்ட்டாக பார்க்கலாம். மாவுலாம் போட்டு போட்டு முடிச்சிட்டாங்க. லாஸ்ட்டாக ஒன்று வச்சுருக்காங்க. அது உங்களுக்கு வந்து வேர்க்கு தான், அதெல்லாம் டக் டக்குன்னு போடுறதுக்காண்டி பெருசு பெருசாக போட்டுட்டு இருக்காங்க.
அவ்வளோதான். பெருசு பெருசா போடுறாங்களாம்.
இப்போ வந்து லாஸ்ட்டாக
பரவாயில்ல, புரியுது உங்களுக்கு.
कौन आया था?
नहीं, ऐसे ही घर देखने के लिए कोई आया था, वो साथ के अम्मी ने भेजे बोलते देखे गए थे।
अच्छा। हम्म।
ரொட்டி ஃபுல்லாக போட்டு எடுத்துட்டாங்க. நமக்கு லாஸ்ட் ரொட்டியா.
हम्म।
இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும்னு நினைக்கிறேன் சாப்பிட்டா ரொட்டி. இவங்க என்ன எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி நம்மளும் வீட்டில் போய் ட்ரை பண்ணி பார்ப்போம். எனக்கு ஓரளவு ரொட்டி போட தெரியும். ஏன்டா நான் வந்து ஆல்ரெடி அப்புறம் இருக்கும்போது எங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க ரொட்டி போடுறதுக்கு. அந்த மாதிரி தான் நான் போடுவேன். நான் ரொட்டி போட்டால் இப்படி தான் பொங்கி வரும் சூப்பராக. சோட்டா ரொட்டி,
<laughs> अब बच गया तो क्या करो उसको?
குட்டியோண்டு ரொட்டி, குட்டியோண்டு ரொட்டி ஒன்று போடுறாங்க பாருங்க, லாஸ்ட் ரொட்டி.
அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. உங்களோட பிச்சு கடை சொல்கிறேன், எப்படி சாஃப்டாக இருக்குன்னு பார்க்கலாம். என்ன சொல்லுவாங்க?
ए ट्रांसलेटर इधर आ।
ஆ ரோட்டி
समझ में नहीं आ रही।
अभी बोल रहे एक रोटी को फाड़ के दिखाओ।
ஆ soft. இங்கே பாருங்க, செம்ம soft. அச்சா,
गरम है।
கரமாக இருக்கும். இருங்க, உங்களுக்கு பிச்சு கடை சொல்கிறேன்.
ये சின்ன ரொட்டி.
லாஸ்ட் ரொட்டி எங்கே இருக்கு? ரொட்டி சாஃப்டாக.
ऐसी तोड़ू, ऐसी तोड़ू।
ஓகே. அவங்க கையில் மடங்க பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்படி ரொட்டி நம்ம போட தெரியுமா? Okay, thank you,
Welcome, bye, like and subscribe.
bye, thank you.